ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மீனுடைய தலை வால் இதை மட்டும் எடுத்து குழம்பு செய்ய போகிறோம். பாருங்கள், இந்த நடுபாகமெல்லாம் மசால் தடவி எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து வறுத்துட்டு இதையும் வந்து இதை பாருங்கள், தலை இந்த வால் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதை மட்டும் குழம்பு செஞ்சுக்கலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 3 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, தேங்காய் ஒரு 2 கீத்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் போட்டு வதக்கியிருக்கேன். இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரு சட்டி தான் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் தேவையானது நான் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகி ஆகட்டும். கடுகு போட்டுடுறேன், பொரியட்டும். கடுகு பொரியுது. வெந்தயமும் போட்ட பின்னாடி பூண்டு சேர்க்குறேன். அதோட 2 பச்சை மிளகாய் கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்க்குறேன். கொஞ்சமாக பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்படியே வதக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை 2 கொத்து சேர்க்குறேன், அதையும் அப்படியே வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு அப்படியே தட்டி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம் இந்த எண்ணெயிலேயே. நல்லா வதங்கின பின்னாடி நான் குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்க்குறேன். நல்லா 1.5 ஸ்பூன் காட்டம் சேர்த்துருக்கேன். அது வந்து பெரிய ஸ்பூன் தான். நம்ம அரைச்சி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். ஒன்றை நல்லா கலந்து விடலாம். இப்போ இந்த மிக்சி கழுவுன தண்ணியை இதில் நான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை வந்து சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்க்குறேன். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துடலாம். பழைய புளி தான் இது.
குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா கொதியுது. உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம கழுவி வச்ச மீனை எடுத்து போட்டுடலாம். தலை, வால் இதை மட்டும்தான் இதில் சேர்க்க போகிறோம். வேகட்டும். குழம்பு பார்த்துடலாம். நல்ல வாசம், கமகமன்னு மீன் வாசம், குழம்பு வாசம் அடிக்குதுங்க. பாருங்கள், சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அப்படியே விட்டுக்கலாம். இது வந்து வாசமும் நல்லாயிருக்கும், குழம்பு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அப்படியே லைட்டாக கலந்து விட்டுறலாம். நல்லா ஆவி பறக்க பறக்க சுவையான மீன் குழம்பு, மீன் தலை வால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.